Loomis மெத்தடை உங்களுக்கு இன்னுமே யூஸ் பண்ண தெரியலையா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் விஜயோடைய ஃபேஸை தான் நம்ம வந்து ட்ரா பண்ண போகிறோம் லூமிஸ் மெத்தட் யூஸ் பண்ணி. நிறைய பேர் வந்து பாதியிலே இந்த வீடியோ கட் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களால் ட்ராயிங் கடைசி வரைக்குமே கற்றுக்க முடியாது. அப்படி போகிறதா இருந்தால் நீங்கள் தயவு செஞ்சு போயிடுங்க. மிச்சம் இருக்கிற 1-2 பேராவது ட்ராயிங் கற்றுக்கணுன்னு இருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து கஷ்டப்பட்டு மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். லூமிஸ் மெத்தடில் நமக்கு ரொம்பவே முக்கியமானது ஒரு சர்க்கிள். அது வந்து நம்ம வரையக்கூடிய ஃபேஸ் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடணும். அது வந்து நம்ம கிறுக்கி போட்டாலும் சரி, பர்ஃபெக்டாக போட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு நீங்கள் வரைகிறீங்க அப்படின்னா அதை வந்து ரஃப் டயக்ராமாக தான் வரைய போகிறீங்க. ஸோ கிறுக்கி கிறுக்கி போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் ஒரு சர்க்கிள் போட்டுட்டு மேலே ஒரு லைன் போட்டிருக்கேன், சென்டரில் ஒரு லைன் போடுறேன், அப்புறம் கீழே ஒரு லைன் போடுறேன். இந்த மாதிரி 3 லைன் வந்து போட்டிருக்கேன். இந்த 3 லைன் எதுக்கு அப்படின்னாக்கா, மேலே இருக்கிற லைனுக்கு வந்து நம்ம தலை வரைகிற இடம் அது, நடுவில் இருக்கக்கூடிய லைன் வந்து நம்ம கண் வரையக்கூடிய இடம், கீழே இருக்கக்கூடிய லைன் வந்து நம்ம நோஸ் வரையக்கூடிய இடம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் 2 சின்ன சர்க்கிள் போட்டிருக்கேன். அந்த இடங்களில் நம்ம காது வரைய போகிறோம். சென்டரில் ஒரு லைன் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த லைன் எதுக்குன்னா ஃபேஸ் வந்து நம்மளுடைய ஃபேஸ் ரெஃபரன்ஸ் பிக்சரில் இருக்கக்கூடிய ஃபேஸ் ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால சென்டர் லைன் வந்து போடுறோம். இப்போ சைடில் நான் 2 லைன் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணுறேன். இது வந்து கேரக்டருடைய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரியான லைன்ஸ் இந்த மாதிரி போட்டு ஜாயின் பண்ணுங்கள். சென்டரில் லைன் இழுக்கும் போதும் நீங்கள் கரெக்டான லைன்ஸை வந்து சைஸாக இழுக்கணும். கொஞ்சம் பெருசாக இழுத்துட்டிங்கனாலும் ஃபேஸோட ஷேப் மாறும். ஒரு ஸ்ட்ரைட் ஃபேஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம லூமிஸ் மெத்தடில் இந்த மாதிரி தான் சர்க்கிள் போட்டு இப்படி தான் ஐஸ்க்கு லைன் இப்படி போடணும், நோஸ்க்கு லைன் இப்படி போடணும், தனியாக பிரிக்கணும். இப்போ நான் ஐஸ் வரைய போகிறேன். ஐஸ் வரைகிறதுக்கு சென்டரில் ஒரு சின்ன மார்க் பண்ணியிருக்கேன். ஐஸ் வரைகிறது இந்த பிக்சரில் ரொம்பவே ஈஸியான விஷயம். ஏன்னா இவரோட ஐஸ் வந்து தெரியல. ஸோ அதுக்கு பதிலாக அவர் போட்டிருக்கக்கூடிய கிளாஸ் தான் தெரியுது. ரொம்பவே ஈஸி தான் நமக்கு. சென்டரில் ஒரு சின்ன கேப் எதுக்கு விட்டுருக்கேன் அப்படின்னா அது நோஸ்க்கான கேப்பாகவும் இருக்க போகுது, அந்த சன் கிளாஸ் இருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணுற ஒரு லைன் இருக்குது. ஸோ அதுக்கான லைனாகவும் இருக்க போகுது. சன் கிளாஸ் வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ நோஸ் வரையணும். நோஸ்க்கு வந்து நான் ஒரு 3 சர்க்கிள் வந்து போடுறேன் சின்ன சின்னதாக. 3 சர்க்கிளுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த சர்க்கிள் வச்சு தான் நம்ம நோஸோடைய அந்த ஷேப்பை வந்து மேக் பண்ண போகிறோம். இந்த சர்க்கிள் நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னா நோஸ் வந்து கரெக்டான சைஸில் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சர்க்கிள் போடுறோம். இதெல்லாம் நிறைய பேர் லூமிஸ் மெத்தடில் வந்து சொல்ல மாட்டாங்க, ஜஸ்ட் அப்படியே வரைஞ்சிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் ஆட் பண்ணி விட்டுட்டு ஓடிடுவாங்க. ஸோ நாங்கிறதுனால சொல்கிறேன். அதனால் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நிறைய வந்து நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து நான் வந்து மீசை வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மீசெல்லாம் வரைகிறதுலாம் வந்து சின்ன குழந்தை வரைகிற மாதிரி தான். ஜஸ்ட் அதோட ஷேப் மட்டும் போட்டாலே போதும். இதெல்லாம் வந்து நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ட் then அதுக்கு கீழே வந்து அவருடைய வாய் இருக்குது, அதோடைய லைன்ஸ்லாம் வந்து அந்த சர்க்கிள் போட்டிருக்கக்கூடிய லைனுக்கு கீழே கொஞ்சம் வருது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து ட்ரா பண்ணிக்கோங்க.
ஃபேஸோட ஷேப் வந்து நீங்கள் கரெக்டாக வரையணும் அப்படின்னா நீங்கள் லிப்ஸ் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, கீழே இருக்கக்கூடிய அந்த தாடிக்கான முடி இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட் ஃபேஸுங்கிறதால ரொம்ப ஈஸி தான். அந்த முடியோடைய லைன்ஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இதிலேருந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து வரைஞ்சிங்கன்னா ஃபேஸோட ஷேப் வந்து வரையலாம். நான் வரையும் போது நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே அந்த கண்ணாடியோடைய அந்த புடி வந்து வரைஞ்சிட்டேன்னா அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸோட ஷேப் எப்படி கொண்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த முடியை வரைஞ்சிட்டோம்னாலே அதிலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணி அப்படியே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் நமக்கு வந்து ஃபேஸோட ஷேப் வந்துடும். லெஃப்டில் என்ன பண்ணமோ அதே ரைட் சைடில் இப்போ நான் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கர்வ் லைன் ஒன்று போடுறேன். இது வந்து அவர் ஷர்ட் போட்டிருக்காரு, அந்த ஷர்ட் வந்து அவருடைய தாடியை மறைச்ச மாதிரி வருது. ஸோ அதனால் இந்த லைன் வந்து நான் போட்டுக்கிறேன். ஃபேஸ் ஷேப்போடைய பாதி லைன்ஸை வந்து கீழே வரைஞ்சாச்சு. இப்போ ஃபேஸ் ஷேப்போடைய நெத்தியோடைய லைன்ஸை வந்து வரையணும். அந்த நெத்தியோட லைனுக்கு தான் நம்ம வந்து மேலே ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைனில் வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது ஒரே ஒரு சின்ன விஷயம் தான், ஒன்றும் கிடையாது. சைடில் நம்ம போட்டுட்டு இருக்கக்கூடிய லைன் வந்து எந்த மாதிரி வளையுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த வளையிற மாதிரியான லைன்ஸை வளைஞ்ச மாதிரியே போட்டு கரெக்டாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு கரெக்டான ஃபேஸோடைய ஷேப் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரஃப் டயக்ராம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ தேவையில்லாத அந்த சர்க்கிள் அப்புறம் உள்ளே போட்டிருக்கக்கூடிய லைன்ஸ் எல்லாம் நம்ம வந்து தேவையில்ல, அதை எரேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த தேவையில்லாத லைன்ஸ் அழிச்சதுக்கப்புறமா நம்ம போட்டிருக்கக்கூடிய அவுட்லைனையும் ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியாத மாதிரி அழிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு அந்த லைன்ஸ் வந்து தெரியும். அப்புறம் நம்மளுடைய பென்சிலை ஷார்ப் பண்ணி எடுத்துக்கிட்டு மெயினான ஃபேர் டயக்ராம் வந்து வரையுங்க. அதாவது நம்ம வரையக்கூடிய ஒரிஜினல் டயக்ராம் வரையுங்க. நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய தலை வந்து அடிக்கடி தெரியும், கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க, எனக்கே தெரியாது, கேமராவில் கொஞ்சம் ஹைட்டாக வச்சிட்டேன் போல் தலை வந்து தெரியுது. இப்போ மெயினான இந்த அவுட்லைனை வரைகிறப்போ ரெஃபரன்ஸ் பிக்சரை பார்த்து வரையுங்க. ஒரு சில இடங்கள்ல நம்ம ரஃப் டயக்ராம் வரைகிறப்ப தவறுகள் பண்ணியிருப்போம். அந்த தவறுகள்லாம் இதில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து அதை திருத்திட்டு இதில் வந்து கரெக்டாக வரையணும். ஏன்னா நம்ம வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறது மெயினான டிராயிங் அப்படிங்கிறதுனால. நமக்கு கிடைச்ச நல்ல அவுட்லைனை டார்க் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு மெக்கானிக்கல் பென்சில் 0.7 இருக்கலாம், இல்லைனா 5 கூட இருக்கலாம். அந்த பென்சில் யூஸ் பண்ணி நல்லா டார்க் பண்ணிக்கோங்க. ஷார்ப்பான லைன்ஸ்லாம் நல்லா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா ஃபைனலாக நமக்கு கிடைச்ச ரிசல்ட் இது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஒன்று போடுங்க, டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸ்ட்ரைட் ஃபேஸ் எப்படி வரையுதுன்னு loomis method மூலமாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம்.